வணக்கம் நேயர்களே. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஜாதகம் என்றொன்று எழுதப்பட்டிருக்கும். அந்த ஜாதகத்தில் அவருடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலம் மற்றும் கடந்த காலம், நிகழ்காலம் எப்படி அமையும் என்பது இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து மிக முக்கியமானது. அந்த தோஷங்கள் தான் அவனுடைய வெற்றி தோல்விகளுக்கு காரணமாக அமையும், வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் காரணமாக அமையும் என்று பலர் நம்புகின்றார்கள் ஒரு ஐதீகமாக. அதிலும் குறிப்பாக சர்ப்பதோஷம், நாகதோஷம் என்று சொல்லப்படுகிற தோஷம் மிக முக்கியமானது. அந்த தோஷங்களை வந்து சரியான மாதிரி நிவர்த்தி செய்யக்கூடிய வழிவகைகளும் சொல்லப்படுகின்றன. சர்ப்பங்கள் வந்து மனிதர்களை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்தவை என்று சொல்லப்படுகின்றன. இந்த சர்ப்பங்கள் கடவுளுக்கு வாகனமாகவும் ஆபரணங்களாகவும் வைத்திருக்கக்கூடிய அல்லது அப்படி பழக்கப்படுத்தி எங்களுடைய சில மதங்களில் சொல்லப்படுகின்றன. பொதுவாக இந்து மதத்திலே வந்து இந்த விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. சர்ப்பங்கள் கடவுளுக்கு வாகனமாகவும் ஆபரணங்களாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறான சர்ப்பதோஷங்கள் ராகு கேதுனுடைய தோஷங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த ராகு கேது தோஷம் என்பது எவ்வாறு நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது ஆடி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி ஆரம்பிக்கிறது. இந்த வளர்பிறை பஞ்சமி என்று வெள்ளிக்கிழமை, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறது. இதுதான் நாக பஞ்சமி என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த நாக பஞ்சமி தினத்தன்று நாங்கள் சரியான முறையில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அல்லது சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று பால் ஊற்றி வழிபட்டு எங்களுடைய வழிபாட்டை சிறப்பான முறையில் மேற்கொண்டால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சர்ப்பதோஷங்கள் நீங்கும் என்றதான ஒரு விஷயம் சொல்லப்படுகின்றது. அதிலும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த நாகபஞ்சமி வருவது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த தோஷங்களை நீக்கினால் நாங்கள் வாழ்வில் செழிப்பாக வாழலாம். அருகிலுள்ள அம்மன் ஆலயங்கள் அல்லது நாளை வெள்ளிக்கிழமை முழு நாளும் நல்ல நாள் என்பதனால் அருகிலுள்ள அம்மன் ஆலயங்களுக்கு செல்லலாம். அங்கு சென்று பாம்புக்கு நீங்கள் பால் வைத்து அபிஷேகம் செய்யலாம். அதே போல வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், கற்பூரம் போன்ற அபிஷேக பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்று உறுதியாக சொல்லுகின்றார்கள். எனவே எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சர்ப்பதோஷங்களால் பல பாதிப்புகளை நாங்கள் அடைந்து கொள்ளலாம். எனவே அதை நீக்குவதற்கு நாங்கள் இவ்வாறு வழிபாடுகளை, பூஜைகளை அந்தந்த தினங்களை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதற்குரிய நாள் தான் நாளை நாக பஞ்சமி என்று சொல்லப்படுகின்ற நாளை வெள்ளிக்கிழமை. இந்த தோஷங்களை நீக்குவதற்கு நாங்கள் பாம்புக்கு அபிஷேகம் செய்யலாம். பால் ஊற்றி வழிபட்டு அர்ச்சனைகள் செய்து அபிஷேகம் செய்தால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சகல சர்ப்பதோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை எல்லோருக்கும் பரிமாறிக்கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள், சந்தோஷமாய் வாழலாம். மீண்டும் சந்திப்போம்.